இப்போ நாம பாபாஜியின் ஆழமான தியானம், சூன்ய தியானம், Stillness Meditation பக்கம் போகலாம். இது பாபாஜியின் பரம போதனை. அமைதிதான் இறுதி யாத்திரை. மகாவதார் பாபாஜியின் சூன்ய தியானம், stillness void meditation. Duration about ten minutes. முதல் ஒரு நிமிடம் அமைதியாக அமருதல். நேராக அமருங்கள். கண்களை மூடுங்கள். மூச்சை இயல்பாக விடுங்கள். மனதில் சொல்லுங்கள், நான் அமைதிக்குள் சென்று கொண்டிருக்கிறேன். இரண்டு முதல் மூன்று நிமிடம் எண்ணங்களை விடுதல். எண்ணங்கள் வரட்டும், போகட்டும், அவற்றை எதுவும் செய்யாமல் பாருங்கள். பாபாஜி சொல்வார், எண்ணத்தை பிடித்தால் சுழல், விடுவித்தால் சாந்தி. அவற்றை மெதுவாக விடுங்கள். நான்கு முதல் ஐந்து நிமிடம் அமைதியை உணர்தல். இப்போது உங்கள் மனம் அமைதியாகிறது. அந்த அமைதி சத்தம் இல்லாதது அல்ல, அது ஒரு ஆழமான உயிருடன் கூடிய அமைதி. அந்த அமைதியில் நீங்கள் ஒளி இல்லாமலே பிரகாசமாக இருக்கிறீர்கள். ஆறு முதல் ஏழு நிமிடம் வெற்றிட அனுபவம். இப்போது எதுவும் செய்ய வேண்டாம். உடல் இல்லை, மூச்சு இல்லை, எண்ணம் இல்லை என்று தோன்றும். அது வெற்றிடமல்ல, அது பூரண அமைதி. பாபாஜி சொல்வார், சூன்யம் என்பது பரிபூரணத்தின் வாசல். எட்டு முதல் ஒன்பது நிமிடம் ஆன்மாவின் நிலை. இப்போது நீங்கள் அதே அமைதியின் வடிவம். நீங்கள் பார்த்துக் கொள்கிறவர் அல்ல, நீங்கள் அமைதியே. அந்த நிலையில் பாபாஜியின் சுவாசம், ஒளி, அன்பு அனைத்தும் உங்களாக மாறுகின்றன. அதுதான் பாபாஜி நிலை, பரமசாந்தி. பத்து நிமிடம் நிறைவு. மெதுவாக மூச்சை ஆழமாக இழுத்து விடுங்கள். மனதில் சொல்லுங்கள், நான் எதுவும் இல்லை, ஆனால் எல்லாவற்றும் நான். கண்களை திறக்கவும். அந்த அமைதி இப்போது உங்கள் வாழ்க்கையின் ஓர் பகுதி. ஜெய் Om Kriya Babaji Namah.